ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ரெண்டு மணித்தியால மாவை புளிக்க வச்சு Appam ஒன்று ட்ரை பண்ணியிருந்தாங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கறியெல்லாம் நல்லா வடிவாக சாஃப்டாகவும் இருக்குது, அதே போல் சூப்பராகவும் வந்திருக்கு எங்களுக்கு Appam. அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்காக நான் முதல்ல வெள்ளை அரிசிமா ஒரு கப் எடுக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தால் எடுக்கிறீங்களோ அதால் ஒரே அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நான் சொல்கிற அளவுக்கு ஒரு கப் வெள்ளை அரிசி மா எடுத்து மிக்சி ஜாருக்குள்ளே சேர்க்குறேன். அடுத்ததாக எடுத்து அதே கப்பால் அரை கப் தேங்காய் பூ சேர்க்குறேன். அடுத்தது அதே கப்பில் அரை கப் சோறு சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை அரிசி சோறு இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அன்றைக்கு புழுங்கல் அரிசி சோறு தான் போட்டுனாங்க, அதால் அந்த புழுங்கல் அரிசி சோறு தான் இதுக்குள்ளே சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக அடுத்த அதே கப்பால் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இப்போ அரைச்செடுப்பேன். இப்போ பாருங்க, மா அரைச்செடுத்துட்டேன். ரொம்பவே சாஃப்டாக அரைப்பட்டிருக்குது. இப்போ இதை நான் புளிக்க வைக்கிறதுக்கு வாளிக்குள்ளே சேர்க்குறேன். ரொம்பவே ஈஸியான முறை இது. ரெண்டு மணி நேரத்துலேயே நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக Appam செய்து கொள்ளலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு தேக்கரண்டி ஈஸ்ட் சேர்க்குறேன். அடுத்ததான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ப. இப்போ இதை கையால் நல்ல வடிவாக அடித்து கலந்து விடணும். கையால் நல்ல வடிவாக பிசைஞ்சு அடித்து கலக்கிறதெல்லாம் எங்களுக்கு சாஃப்டாகவே வரும். நல்லபடியாக கையை விட்டு பிசைஞ்சு கொடுப்போம். இப்போ இதை ரெண்டு மணித்தியாலம் ரெஸ்ட்டில் விடப்போம். இப்போ எனக்கு ரெண்டு மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ திறந்து பார்க்குறோம் பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் வருது, புளிப்புத்தன்மை ஏற்பட்டு கொண்டிருக்குது. இப்போ இதை கரண்டி வச்சு கிளறவே நல்லா சாஃப்டாக இருக்குதும்மா. அப்பத்தின் பதத்துக்கு மா இருக்குது. இப்போ நான் சட்டியில் உங்களுக்கு சுட்டு காட்டுறேன். நான் பாத்திரத்தை கழுவி ஈரங்காயறதுக்காண்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ எனக்கு ஈரங்காஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சட்டியை துடைச்சிட்டு தான் Appam பார்க்க போகிறேன். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணும் சட்டி, கீழே இறக்கி வச்சு தான் Appam பார்க்கணும். இப்போ எல்லா பக்கமும் சுற்றி வர்றேன் பாருங்கள், உங்களுக்கு அதுலேயே தெரியுது பபுள்ஸ் எல்லாம் விழுகுது. இப்போ இதை மூடி விடுவோம். மூணு தொடக்கம் நாலு நிமிஷம் அவியறதுக்கு எடுக்கும். சிம்மில் இருக்கணும். நான் ரெண்டு சட்டியிலையும் சுட்டு காட்டுறேன். ஒன்று நான்ஸ்டிக், ஒன்று நார்மல் சட்டி. இதுக்கு மண்ணையை விட்டு துடைச்சிட்டு கீழே இறக்கி வச்சு தான் அப்பமா வாக்கணும்.
பாருங்க, வாத்தும் காட்டுறேன். இப்படி சுட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு சூப்பரான Appam வந்து தயாராகிடும். ரெண்டே மணித்தி இடத்துல எங்களுக்கு சூப்பரான Appam வந்து தயாராகிடும். அப்போ ரெண்டும் வேகட்டும். மூன்று டக்கம் நாலு நிமிஷம் செல்லும் வேக. இன்னொரு கொஞ்சம் அவிய கிடக்கு. இப்போ பாருங்க, அவிஞ்சு இந்த நடுவில் எல்லாம் முடியா பொங்கி வந்திருக்கு. கரையும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிட்டுது. இப்போ இந்த ஸ்டேஜில் இறக்கலாம். இறக்கி காட்டுறேன் நான். நான்ஸ்டிக் வந்து நாங்கள் சும்மா நார்மலாகவே கலரக்கூடியது. இப்போ எங்களுக்கு சூப்பராக Appam தயாராகிட்டு மற்ற சட்டியை நான் உங்களுக்கு இறக்கி காட்டுறேன். அதுக்கும் பாருங்க, நடுவில் வடிவாக பொங்கி வந்திருக்கு. இப்போ இதையும் இறக்கி இதுக்கும் அவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லை, ஈஸியாக கலரும். இப்போ எங்களுக்கு சூப்பரான Appam வந்து தயாராகிட்டு எனக்கு இந்த ஒரு கப் மாவுக்கு இருபத்தி நாலு அப்பங்கள் சரியாக வந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தாண்டா கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.